அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோஸில் இருக்க எல்லா பூக்கள் செடிகளும் சங்கு பூக்கள், பன்னீர் ரோஸ், செம்பருத்தி பூக்கள், ரெட் கலர் அடுக்கு செம்பருத்தி பூக்கள், பிங்க் கலர் அடு அடுக்கு செம்பருத்தி பூக்கள், சாண்டல் கலர் மொத்த இதழ், அரளிப்பூவில் சாண்டல் கலர், சைனீஸ் வயலட், களஞ்சியம் பூக்கள், மருதாணி, கட்டிங்ஸ்க்கு ரெடியான எல்லா செம்பருத்தி கிளைகள் ஒவ்வொருத்தருக்கும் பேக் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கோம். சங்கு பூக்கள். சிஸ்டர், நீங்கள் அம்மாக்காக கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு நான் அமுச்சிட்டேன் இன்றைக்கி. நாளைக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். நம்ம மதுராந்தகத்தில் கேட்டிருந்தீங்க. யார் யார் கேட்டிருந்தீங்களோ எல்லாருக்கும் அமுச்சிருக்கேன். சகோதரி முருகேஸ்வரி மட்டும் கேட்டிருந்தாங்க கோழி அவரை. கோழி அவரை விதை இன்னும் ரெடி ஆகலை, ஒன்றே ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இவங்க ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சீட்ஸ் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் எல்லாமே கொரியர் அனுப்புவேன். நான் இன்னும் கொஞ்சம் விதைகள் சேகரிச்சிட்ருக்கேன். நான் பால்சம் கலர்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட இப்போ தான் ரெண்டு செடி பூத்துட்ருக்காங்க. நிறைய செடிகள் வந்திருக்காங்க. என்னென்ன கலர்னு பார்த்து அந்த சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண உடனே நான் முருகேஸ்வரி சிஸ்டர் கண்டிப்பாக அனுப்புவேன். மற்ற எல்லாருக்கும் நான் இது வரைக்கும் கேட்டு எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சிடுங்க. அப்படியே அஞ்சு வகையான கத்திரிக்காய் விதைகள், இரண்டு வகையான அவரை விதை, வெள்ளரி விதை, நம்மக்கிட்ட இருந்த புளிச்சக்கீரை விதை, அதுக்கப்புறம் வாடாமல்லி பூக்கள், மா மயில் மாணிக்கம் பூக்கள், காஸ்மோஸ் விதைகள், ஜினியா விதைகள், இங்கேருந்து எல்லா செடி பூக்களுடைய கட்டிங்ஸும் நான் அமைச்சிருக்கேன். ஆனால் உங்களுக்கு எது எது வரும்னு எனக்கு தெரியல. ஹைப்ரிட்லாம் நான் பெருசாக நான் இது வரைக்கும் பதியமும் போடல, கட்டிங் வச்சதில்லை. நாட்டு வெரைட்டி வச்சுருக்கேன், அடுக்கு செம்பருத்திக்கெல்லாம் வச்சுருக்கேன் நான். எல்லாமே ரிசல்ட்டு கொடுத்தது. ஆனால் உங்களுக்கு நான் எல்லாமே கட்டிங் அனுப்பியிருக்கேன். எது எது உங்களுக்கு கிடச்சிது எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு என் மெயில் ஐடியில்
சீக்கிரம் இந்த பூவோட பேரை நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு போடுறேங்க.
ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த பூக்கள் கட்டிங்ஸும் அமைச்சிருக்கேன்.
கொத்து கொத்தாக பூக்கிற பூக்களில் பிங்க் கலர் வெரைட்டி இது.
ஜினியா ஃப்ளவர் சீட்ஸ் அமைச்சிருக்கேன். என்ன கலர் யார் யாருக்கு வந்திருக்குன்னு தெரியல. என்கிட்ட ரெண்டு கலர்ஸ் தான் இருந்தது. அதில் கிடச்ச விதைகளை வந்து நான் பகிர்ந்திருக்கேன். யாருக்கு என்ன கலர் வரும்னு தெரியாது. நம்ம இதுக்கப்புறம் வந்து விதைகள் செடிகள் பகிர்றதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஏன்னா எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இனி அது வளர்ந்து வரணும். இன்னொன்று சம்மரில் கொடுத்தாலும் அது உங்களுக்கு யூஸ் இருக்காது. மறுபடியும் நம்ம சீசன் மாறும்பொழுது எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன். என்னுடைய ஞாபகத்துக்கு இருக்கிறது ஒரு சிஸ்டருக்கு தான் இப்போ நான் பெண்டிங்கில் இருக்கேன். வேறு யாருக்காவது இருந்தால் நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்தலாம். நித்திய மல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அடுக்கு மல்லி கொடுத்துருக்கேன். கட்டிங்ஸில் மருதாணி கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். அரளி பூக்களில் மூணு கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன், மூணு கலரில். ரோஜா மட்டும் ஒன்றே ஒன்று தாங்க கொடுத்துருக்கேன். பன்னீர் ரோஸ் மட்டும் தான் இந்த கட்டிங்ஸும் கொடுத்துருக்கேன். செம்பருத்தி பூக்களில் எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு கலர் நான் கொடுத்துருக்கேன். எத்தனை கலர் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்றதை எனக்கு ஒரு மெயிலில் ஒரு ரிப்ளை மட்டும் பண்ணிவிடுங்க. சங்கு பூக்கள் அப்படி தான் வெள்ளை colour, blue colour, lavender colour, light pink colour நாலு விதைகள் அமைச்சிருக்கேன். இது ஹைப்ரிட் செம்பருத்தி பூக்கள் தான். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ரெட்டு. ஆனால் இது கட்டிங்லாம் வந்திருக்கு எனக்கு. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.